நீதி கட்சி வந்து ஆட்சி அமைத்த தேதி இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அந்த தேதி மேல கொடுத்துருக்கேன் பாருங்க, 17/12/1920. ஸோ நீதி கட்சியோ தென்னிந்தியாவோட முதல் அமைச்சரவை வந்து பொறுப்பேற்ற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. திராவிட இயக்கத்தோட நூற்றாண்டு சாதனை அப்படின்னு சொல்லி 2020 இந்த இமேஜ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, எஸ். இப்போ நான் முதல்ல இந்த திராவிட இயக்கங்கள் ஆரம்பிக்கும் போதே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். என்னதான் இவங்க எல்லாருக்குமே ஒரே கொள்கை ஒரே கோட்பாடு இருந்தாலும் இவங்களுக்குள்ளேயே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ரெட்டைமலை ஸ்ரீனிவாசனுக்கு அயோத்திதாச பண்டிதர் ரெண்டு பேருமே மச்சினங்களா இருந்தாலுமே அவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தது. பெரியாரும் அண்ணாவும் ஒரே இயக்கத்துல இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. அதே மாதிரி இப்ப நீதி கட்சி ஆட்சி அமைச்சது. இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த நீதி கட்சியோட அரசாங்க எதிர்ப்பாளர்கள், இப்ப நீதி கட்சியோட செயல்பாடுகள் பிடிக்காம அரசாங்க எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு ஒரு 5 பேர் உருவாக ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ இது உருவான காலம் பார்த்தீங்க அப்படின்னா 1920 காலகட்டம், 20ல இருந்து 23ன்னு வச்சுக்கோங்க. அப்ப நமக்கு வந்து கட்சி தாவல் தடை சட்டம் இல்லை. அப்படி அப்ப இருந்திருந்துச்சு அப்படின்னா இவங்க எல்லாருமே பதவி இழந்திருந்திருப்பாங்க. ஸோ அப்ப கட்சி தாவல் தடை சட்டம் நமக்கு இல்லை. ஸோ யாரெல்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னா C Natesa Mudaliar, Ramalinga Chettiar, C R Reddy, P Subrayan, MC Raja. ஓகேங்களா? இந்த பி சுப்ராயன் ஞாபகம் இருக்கா? சுயேட்சை முதலமைச்சரா இருந்தார் இல்லையா, இவர் தான் பி சுப்ராயன். இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இது எல்லாருக்குமே பொதுவா தெரியும். இந்த இளையராஜா சார் வந்து அவர் மியூசிக் டைரக்டரா இருந்த அவர் பீக்ல இருந்த பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா ராஜ்குமார்னு ஒருத்தர் இருந்தாரு, சிற்பின்னு ஒருத்தர் இருந்தார், இந்த மாதிரி நிறைய மியூசிக் டைரக்டர் இருந்தாங்க. நமக்கு வந்து எல்லா பாட்டுமே இளையராஜா சார் போட்ட மாதிரியே தெரியும். அதுதான் பிரச்சனையும் கூட. அதுதான் இங்கேயும் இப்ப நீதி கட்சி ஆட்சியில இருந்தாங்க. பட் நடுவுல சில காலம் பாத்தீங்கன்னா பி சுப்ராயன் ஆட்சியில இருந்தாரு. இப்ப இந்த பி சுப்ராயன் செஞ்சதையே நீதி கட்சி செஞ்சதுன்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு வேணா சொல்லலாமே, 1926ல முத்துலட்சுமி ரெட்டி எம்எல்சி ஆகும்போது சிஎம் இருந்தது சுப்ராயன் தான் இருந்தாரு. நீதி கட்சி அப்ப எதிர்கட்சியா தான் இருந்தது. ஓகேங்களா? அதே மாதிரி அறநிலையத்துறை சட்டம் இயற்றும் போதும் சரி, இந்த மாதிரி பல சட்டங்கள் கொண்டு வரும்போது பி சுப்ராயன் தான் இருந்தாரு. எப்படி இளையராஜா வரும்போது எஸ் ஏ ராஜ்குமார் சிற்பிலாம் மறைஞ்சு போனாங்களோ அந்த மாதிரி நீதி கட்சி ஆட்சியினால பி சுப்ராயன் வந்து மறைஞ்சு போயிட்டார். கடைசியா பாத்தீங்க அப்படின்னா MC ராஜா, திராவிட இயக்கத்தோட ரொம்ப முக்கியமான தலைவர். MC ராஜா ஏன் வெளியே வந்தார் அப்படின்னா இதுக்கு பல கதைகள் சொல்லப்படுகிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கதையை சொல்றேன். Reservation system. இப்ப நீதி கட்சி வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்க தாழ்த்தப்பட்ட மக்களோட முகமா செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்த பிற்பாடு 1921ல ரிசர்வேஷன் வருது, 22ல ரிசர்வேஷன் வருது. இப்ப இந்த ரிசர்வேஷன்ல என்ன பிரச்சனை அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனியான இடங்கள் கொடுக்கவே இல்லை. ஓகேங்களா? இதை MC ராஜா 2 முறை கேட்டப்பையும் 2 முறை அவருக்கு சரியான பதில் வரல. அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நான் வந்து அரசாங்க எதிர்ப்பாளராக மாறிறேன் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்திலே நீதி கட்சிக்கு எதிராக வந்து செயல்பட ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா நீதி கட்சியிலிருந்து வெளியேறிய அதிருப்தியாளர்கள்.
நீதி கட்சியோட ரெண்டாவது அமைச்சரவை 1923 வந்து அமைக்கிறாங்க. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா நீதி கட்சி 98 இடங்கள்ல 44 இடங்கள் மட்டும்தான் ஜெயிச்சது. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிஎம்ஐ யார் இருக்கிறா அப்படின்னா பனகல் ராஜா. இதுல இன்னும் கொடுமையை சொல்லட்டுங்களா, நீதி கட்சி வந்து 44 இடத்துல தான் ஜெயிச்சது. இந்த நீதி கட்சியோட எதிர்ப்பாளர்கள் இருக்காங்களா, அவங்க 37 இடத்துல ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து நீதி கட்சிக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையா தான் இருந்தது. இப்ப ரெண்டாவது சீஃப் மினிஸ்டர் பாத்தீங்கன்னா பனகல் ராஜா 23ல இருந்து 26 வரைக்கும் இருந்தாரு. இந்த நீதி கட்சியோட எதிர்ப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சியோட பேர் வந்து யுனைடெட் நேஷனலிஸ்ட் பார்ட்டி. ஓகேங்களா? இந்த நீதி கட்சியோட எதிர்ப்பாளர், ஏன்னா 37 எம்எல்ஏஸ் வந்துட்டாங்க இல்லையா, இன்னும் அடுத்து இந்த கட்சி நல்லா இருந்துச்சுன்னா இவங்க அடுத்த டேர்ம்ல வந்து ஆட்சி அமைச்சிருவாங்க. அதனால யுனைடெட் நேஷனலிஸ்ட் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பார்ட்டி வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க. முதல் முறையா ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் நீதி கட்சிக்கு எதிராக கொண்டு வரப்படுது. 27/11/1923 இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வர்றாங்க. ஏன்னா நீதி கட்சிக்கு ஆட்சி அமைக்க பெரும்பான்மை கிடையாது, அவங்க 44 பேர் இருக்காங்க, நாங்க 37 பேர் இருக்கிறோம், எங்களுக்கும் பெரும்பான்மை இருக்கு, அவங்களுக்கு வந்து பெரும்பான்மை கிடையாது, அதனால எங்களுக்கு வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னாங்க. ஸோ 27/11/1923 இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து வந்தது. 28ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா வாக்கெடுப்பு நடந்தது. பட் அப்படி இருந்துமே தீர்மானத்துக்கு எதிராக வாக்களிச்சவங்க 65 பேர். That means நீதி கட்சியோட 44 பேரு, நாமினேட்டட் மெம்பர் ஒரு 13 பேரு, எக்ஸ் அபிஷியோ மெம்பர் ஒரு 8 பேர், இவங்க எல்லாம் சேர்ந்து வாக்களிச்சாங்க. தீர்மானத்துக்கு ஆதரவா 45 வாக்குகள் தான் கிடைச்சது. ஸோ தமிழக சட்டப்பேரவையோட முதல் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைஞ்சது. ஓகேங்களா? நீதி கட்சியோட தலை வந்து தப்பிச்சதுன்னு வச்சுக்கோங்க. ஓகே. அதுக்கப்புறம் 1926 ஒரு பொது தேர்தல் நடக்கு. இப்போ சீனுக்குள்ள யார் வரா அப்படின்னா சுயராஜ்ய கட்சி வந்து வருது. இந்த சுயராஜ்ய கட்சி வந்து 132 இடங்கள்ல 41 இடங்களை வந்து ஜெயிக்கிறாங்க. இந்த இண்டிபெண்டன்ட் சுயேட்சை, இந்த ஆன்டி மினிஸ்ட்ரியலிஸ்ட் இருக்காங்கல்ல, இவங்க ஒரு 36 இடங்கள்ல ஜெயிக்காங்க. நீதி கட்சி வெறும் 21 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்சது. ஓகேங்களா? இப்ப என்னாச்சு அப்படின்னா இந்த சுயராஜ்ய கட்சி என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு வந்து பதவி ஆசை கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. மணிவண்ணன் ஒரு படத்துல சொல்லுவார்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்கள் வந்து மக்கள் நலப்பணி செய்வதற்காகவே வர்றோம், எங்களுக்கு பதவி ஆசை கிடையாது, நாங்க வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சுயராஜ்ய பார்ட்டி சொல்லிட்டாங்க. இப்ப சுயராஜ்ய பார்ட்டி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரு சுயேட்சையை வந்து நாங்க தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ கவர்னர் கோஷன் என்ன பண்றாருன்னா சுயராஜ்ய கட்சியோட தலைவரா இருக்க CV நரசிம்மராஜாவும் அழைக்கிறாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, இல்ல நான் வந்து வர முடியாது, நாங்க வந்து ஆட்சி அமைக்க வரல அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஆளுநர் பாத்தீங்க அப்படின்னா பி சுப்ராயனை வந்து முதலமைச்சரா நியமிக்கிறாரு. பி சுப்ராயனோட டேர்ம் வந்து 1926ல இருந்து 1930 வரைக்கும். பிரச்சனை என்னன்னா இந்த டேர்ம்ல அவர் நிறைய செஞ்சாரு, அது எல்லாமே மறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் 1930ல ஒரு பொது தேர்தல் வருது. நீதி கட்சி 98 இடங்கள்ல 35 இடங்களை வந்து ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீதி கட்சி வந்து ஆட்சி அமைக்கிறாங்க சுயேட்சை இவங்க எல்லாத்தையும் சேர்த்து. ஸோ பி முனுசாமி நாயுடு, பொப்பிலி ராஜா, மறுபடியும் பொப்பிலி ராஜா கண்டினியூ ஆகுறாரு. பிடி ராஜன், மறுபடியும் பொப்பிலி ராஜா. இந்த பிடி ராஜன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது முன்னாள் நிதித்துறை அமைச்சரும் இந்நாள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தாத்தா இந்த பிடி ராஜன். ஸோ இவர் வந்து பொப்பிலி ராஜா உடல்நிலை சரியில்லாம இருந்ததுனால அவர் மருத்துவ சிகிச்சைக்கு போனனால அந்த ஒரு டெர்மினேஷன் ஒரு டேர்ம்ல ஒரு 4 மாதங்கள் வந்து ஆட்சி பண்ணாங்க. ஓகே, இப்ப ஜஸ்டிஸ் பார்ட்டியை பத்தி சொல்லணும் அப்படின்னா 13 வருடங்கள் ஆட்சி அதிகாரத்துல இருந்து, ஆட்சி அதிகாரம் மீன்ஸ் அவங்க ஆளும் கட்சியா இருந்தாங்க. 1920ல இருந்து 26, 30ல இருந்து 37. எதிர்கட்சியா ஒரு 4 வருடங்கள் இருந்தாங்க. இது டிஎன்பிஎஸ்சில இப்போ 2023ல ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்கிறான். ஓகே, இப்ப நீதி கட்சியோட சாதனைகள். இந்த நீதி கட்சியோட சாதனைகள் நம்ம சில சாதனைகள் பார்ப்போம். பட் அதுல வந்து கொண்டு வரப்பட்ட சில சட்டங்கள் வந்து இன்னைக்கு நடைமுறையிலே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம சட்டங்களை பார்ப்போம். அந்த சட்டங்கள் இன்னைக்கு நடைமுறையில் இல்லை அப்படின்னா அந்த சட்டத்தோட வருடத்தை மட்டும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். ஃபர்ஸ்ட் 1920ல தமிழ்நாடு எலிமெண்டரி எஜுகேஷன் ஆக்ட். இந்த தமிழ்நாடு எலிமெண்டரி எஜுகேஷன் ஆக்ட் பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கு. என்ன கதைன்னு சொல்றேன். இப்போ உங்க வீட்டில் ஒரு 5 பேர் இருக்கிறாங்க, உங்க அப்பாவுக்கு ஒரு 5 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ முதல் பையன், ரெண்டாவது பையன், மூணாவது பையன், நாலாவது பையன், அஞ்சாவது பையன். அப்புறம் வீட்டில் ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா சொல்லுவாங்கல்ல, என்ன என்ன குப்பத்தொட்டில் இருந்தா எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மாதிரியே உங்களை வீட்டில் நடத்துறாங்க. என்னன்னா ஒரு 2 பேருக்கு வந்து ஸ்கூல்ல வந்து சேர்க்குறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்கூல் சேர்க்கறதுக்கு ஒரு 50 ரூபா, இவங்களை காலேஜ் சேர்க்கறதுக்கு வந்து ஒரு 500 ரூபா ஆகுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ உங்க அப்பா கிட்ட ஒரு 550 ரூபா தான் இருக்கு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு 2 பசங்களை ஸ்கூல்ல சேர்த்துட்டாரு, ஒரு 2 பசங்களை அதே 2 பசங்களை நல்ல பெரிய காலேஜில் சேர்த்துட்டாரு. இப்போ வெளியே இருந்து பாக்குற ஒரு மூணாம் மனுஷன் என்ன சொல்லுவான், யோ அந்த காலகட்டங்கள்ல ஸ்கூல் படிக்கிறதே பெரிய விஷயம், இந்த 500 ரூபா வச்சு இந்த 3 பேரையும் ஸ்கூல்ல சேர்க்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டிருப்பாங்கல்ல. அதை தான் நீதி கட்சி கேட்டுச்சு. ஏன்னா அந்த காலத்துல 100ல 5ல இருந்து 6 பேர் தான் படிச்சிருந்தாங்க. அந்த 100ல 5ல இருந்து 6 பேருக்கு என்ன வேணுமோ அதை எலிமெண்ட்ரிக்கு அலோகேட் பண்றாங்க. அவங்க ஹையர் எஜுகேஷனுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்குறாங்க. இப்ப நீதி கட்சி என்ன கேட்டுச்சுன்னா, அவங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் நீங்க ஏன் காசு அலாட் பண்றீங்க, அதை எடுத்து எலிமெண்ட்ரியில போட்டா நிறைய பேர் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் படிப்பானே அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் 1920ல நீதி கட்சி ஆட்சிக்கு வந்து Tamil Nadu elementary education act, Chennai தொடக்க கல்வி சட்டம் வந்து கொண்டு வர்றாங்க. இந்த சட்டம் பாத்தீங்க அப்படின்னா 12/10/1920ல கவர்னர் வந்து ஒப்புதல் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஜீவோ வந்து 1920ல பாத்தீங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் மெட்ராஸ் டவுன் பிளானிங் ஆக்ட். இப்ப எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும், எல்லா நல்லவருக்கும் ஒரு கெட்டவர் அப்படிங்கிற ஒரு பின்புலம் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இவ்வளோ நேரம் நீதி கட்சியை பத்தி நிறைய பாசிட்டிவா சொல்லிட்டு இருந்தோம்ல, சில நெகட்டிவ்ஸும் இருக்கு. நீதி கட்சியோட ஆட்சி காலகட்டத்தில் சில நெகட்டிவ்ஸும் இருக்குது. அதுல முதல் நெகட்டிவ் என்ன அப்படின்னா இந்த மெட்ராஸ் டவுன் பிளானிங் ஆக்ட். ரெண்டு விஷயத்த சொல்றேன். முதல் விஷயம் இந்த சட்டம். இன்னொரு பார்த்தீங்க அப்படின்னா தலைவர்களோட பெயரை வந்து தெருக்களுக்கும் சாலைகளுக்கும் பூங்காக்களுக்கும் வைக்கிறது. ஸோ நீதி கட்சி அப்போ ஆரம்பிச்சு விட்டது. இப்போ நான் பேர் சொல்ல விரும்பல. ஒருத்தர் வந்து ஒரு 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 நகராட்சியோட சேர்மனா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு ரெண்டு பேர் இருக்கு. ஒரு பேர் வந்து எல்லாருக்குமே தெரியும், இன்னொரு பேர் வந்து அவருக்கு தெரியாது. இப்போ அவருக்கு பிறந்தப்போ ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. அவர் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அவரோட பேரை ஏதோ ஒரு நியூமராலஜி படி மாத்திட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த அவர் சேர்மனா இருக்கிற அந்த நகராட்சியில தெருவுக்கு பூரா அவரோட பேரை வச்சுட்டாரு. அவரோட பேர் இதுதான்னு அவருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாதுல்ல. மக்கள் என்ன நினைச்சாங்க, சரி ஏதோ சுதந்திர போராட்ட வீரர் போலுக்க, ஏதோ தண்டியில உப்பு சத்தியாரம் பண்ணிருப்பார் போலுக்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பத்திரிகைகள்ல வந்துருச்சு, எதுக்கு இந்த எல்லா பேரும் ஒரே தெருவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்தாதான் அவருக்கு பிறந்தப்ப அந்த பேர் தான் வச்சிருக்கிறாங்க. அவர் நீதி கட்சி அப்படியே இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறாரு. ஸோ இது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மெட்ராஸ் டவுன் பிளானிங் ஆக்ட் 1920ல வந்தது. என்னன்னா அன்னைக்கு சென்னை பார்த்தீங்க அப்படின்னா சென்னையோட பரப்பளவு ரொம்ப கம்மி. மாம்பழமே சென்னையோட அவுட்ரு தான், ஓகேங்களா. ஈவன் நீங்க பிரிட்டிஷ் பீரியட்ல பார்த்தீங்கன்னா அவங்க சென்னைன்னு வாங்கினது ரொம்ப கம்மியான இடம் தான். பூந்தமல்லி சென்னையோட எல்லையா இருந்துச்சாம். அவ்வளோ ரொம்ப கம்மியான பூந்தமல்லி, சாந்தோமு, பழவேற்காடு, கடல், இதுதான் சென்னை வந்து பிரிட்டிஷ்காரங்க வாங்கும் போது இருந்தது, ஓகேங்களா. மாம்பழம் தான் சென்னையோட அவுட்டர் அப்போ. ஏன்னா நம்ம முன்னாடி சென்னை போகும்போது சென்னை உங்களை வரவேற்கிறதுன்னு மாம்பழத்துல போர்டு வச்சிருப்பாங்க. இப்ப டி நகர் வந்து உருவாக்குறாங்க, ஓகேங்களா. 1923ல டி நகர் வந்து உருவாக்குறாங்க. சார் இதுல என்ன சார் பிரச்சனை? சட்டம் கொண்டு வந்தாங்க, ஒரு நகரத்தை வந்து உருவாக்குனாங்க, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டி நகர் எப்படி உருவாக்குனாங்க தெரியுமா? I think நுங்கம்பாக்கத்துல இருந்து சைதாப்பேட்டைன்னு நினைக்கிறேன், ஒரு 6 கிலோமீட்டர் சுற்றளவுள்ள ஒரு ஏரி, ஓகேங்களா. அந்த ஏரி மேல மண்ணை போட்டு அதுல உருவாக்குனதுதான் டி நகர். இன்னைக்குமே பாத்தீங்கன்னா மழை பெஞ்சா நிறைய தண்ணி முதல்ல தேங்குறது டி நகராக தான் இருக்கும். ஸோ டி நகர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏரி மேலதான் உருவாக்கப்பட்டது, ஓகேங்களா. இப்ப டி நகர் உருவாக்கிட்டாங்க. டி நகர் அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வணிகத்தலமாவோ எதுவோ போகல. அப்போ பாண்டிச்சேரியில சொக்கலிங்க முதலியார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் இப்போ சரியான பணக்காரர். அவர்கிட்ட போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி டி நகர்ல வந்து நீங்க ஒரு கடை ஏதாவது கட்டி விட்டீங்கன்னா அது கொஞ்சம் ஃபேமஸ் ஆகும் அப்படிங்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா 1933ல ஒரு 10 கடையை வந்து கட்டி விடுறாரு. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்குற பாண்டி பஜார். 3 1920ல மதராஸ் தளபோர்டுகள் சட்டம், மதராஸ் மாவட்ட நகராட்சிகள் சட்டம், இந்த ரெண்டு சட்டமும் இப்ப இல்லை. நாலாவது இனவாரி இடஒதுக்கீட்டு அரசாணை. இந்த இனவாரி இடஒதுக்கீடு அரசாணை அப்படிங்கிறது நீதி கட்சியோட ஆட்சி காலகட்டங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம், ஓகேங்களா. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா அரசு வேலை வாய்ப்புகளை இடஒதுக்கீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கல்வி நிலையங்களோட இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இனவாரி இடஒதுக்கீடு அரசாணை நீதி கட்சி கொண்டு வந்தாலுமே அது நீதி கட்சியால அமல்படுத்தப்பட முடியல. அதுக்கப்புறம் சுயேட்சையா இருந்த பி சுப்பராயனோட காலகட்டங்கள்ல தான் இந்த அரசாணை பாத்தீங்கன்னா அமல்படுத்தப்படுது.
ஓகே, இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தவர், that means இந்த இடஒதுக்கீடு வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா தணிகாச்சலம் செட்டியார், 5 ஆகஸ்ட் 1921. ஸோ இந்த தீர்மானத்தை கொண்டு வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா ரெண்டு விதமா சொல்றாங்க. 100 ரூபாய் சம்பளம் வாங்குற அதிகாரிகள் மட்டம், ஓகேங்களா, 100 ரூபாய்க்கு கீழே சம்பளம் வாங்குற அதிகாரிகள் மட்டம். இப்ப 100 ரூபாய்க்கு சம்பளம் வாங்க, 100 ரூபாய்க்கு மேல இல்ல 100 ரூபாய் சம்பளம் வாங்குற அதிகாரிகள் மட்டத்துல 75% பாத்தீங்கன்னா நான் பிராமின்ஸ் இருக்கணும். கரெக்டா? 100 ரூபாய் இல்ல 100 ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குற அந்த அதிகாரிகள் ரேஞ்சில் 75% நான் பிராமின் இருக்கணும். 100 ரூபாய்க்கு கீழே சம்பளம் வாங்குறாங்கல்ல, அதுல 66% நான் பிராமின் இருக்கணும். இந்த நிலைமை அடையிறதுக்காக நாங்க வந்து ரிசர்வேஷன் கொண்டு வர்றோம் அப்படின்னு தணிகாச்சலம் செட்டியார் வந்து தீர்மானத்தை கொண்டு வரும்போது சொல்றாரு. ஓகேங்களா? ஓகே, இந்த தீர்மானத்தை வந்து வழிமொழிஞ்சு பேசின நடேச முதலியார் என்ன சொல்றாருன்னா, பிரதிநிதித்துவம் இல்லையேல் வரி இல்லை அப்படின்னு சொல்றாரு. That means no tax without representation. இந்த ஸ்லோகன் வந்து நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டது. பட் மொட்டைக்கட்டையா கொடுத்தாங்கன்னா நீங்க நடேச முதலியார் தான் சொல்லணும். ஓகேங்களா? ஸோ நடேச முதலியார் தான் நோ டாக்ஸ் வித்தவுட் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் முதல் இடவாரி இடஒதுக்கீடு அரசாணை 16 செப்டம்பர் 1921 அரசு வேலை வாய்ப்புகள்ல பிராமணர் அல்லாதோருக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரதுக்காக அரசாணை வந்து வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் 15 ஆகஸ்ட் 1922 கல்வி நிலையங்கள்ல இடஒதுக்கீடு கொண்டு வரதுக்காக இந்த ரெண்டாவது அரசாணை வந்து வந்தது. ஆனா இந்த ரெண்டு அரசாணையும் உடனே அமல்படுத்த முடியல, உடனே அமலுக்கும் வரல. இந்த ரெண்டு அரசாணைகளும் பாத்தீங்க அப்படின்னா உடனே அமலுக்கு வரல. பி சுப்ராயன், நம்ம பார்த்தோம் இல்லையா சுயேட்சை அரசாங்கம், இந்த பி சுப்ராயனோட அமைச்சரவையில கல்வி அமைச்சராக இருந்த முத்தையா முதலியார் இவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த இடஒதுக்கீடை வந்து நடைமுறைப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் இந்த இடஒதுக்கீடை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வரணும், யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு சீட் அப்படிங்கிறத சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த இடஒதுக்கீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பார்க்கிறாரு. இந்த இடஒதுக்கீடை எப்படி அமல்படுத்தலாம் அப்படிங்கிற முயற்சியும் எடுக்கிறாரு. ஸோ இவரோட முயற்சியில 16/3/1928 ரெண்டு அரசாணை, that means நீதி கட்சி வந்து கல்வி நிலையங்கள் வேலைவாய்ப்பு ரெண்டுக்குமே தனித்தனியா கொண்டு வந்தாங்களா, இந்த ரெண்டையுமே ஒட்டுக்கா சேர்த்து 16/3/1928 நம்மளுடைய பி சுப்பராயனோட அமைச்சரவையில அரசாங்கம் வந்து ஒரு அரசாணை வந்து வெளியிடுறாங்க. ஸோ இந்த அரசாணையின்படி பாத்தீங்கன்னா இடவாரி இடஒதுக்கீடு, வகுப்பாரி இடஒதுக்கீடு அப்படிங்கிறது அமல்படுத்தப்படுது. இந்த காரணத்துக்காக தான் நம்ம என்ன சொல்றோம், முத்தையா முதலியார வகுப்பாரி இடஒதுக்கீட்டின் தந்தை அப்படின்னு சொல்லுவோம். ஃபாதர் ஆஃப் கம்யூனல் ரிசர்வேஷன் அப்படின்னு கேட்டா முத்தையா முதலியார். ஓகேங்களா? நீதி கட்சியும் சொல்லக்கூடாது, வேற யாரும் சொல்லக்கூடாது, ஏன்னா இவர் தான் செஞ்சாரு. நான் இப்ப சொன்னா இளையராஜா மியூசிக் போட்டுட்டு இருக்கும்போது மத்தவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க. அத மாதிரிதான் இது அமல்படுத்தினது பி சுப்பராயன். ஓகேங்களா? ஆனா எங்கேயாவது பி சுப்பராயன் இடஒதுக்கீடு அமல்படுத்தினார் அப்படின்னு படிச்சிருக்கீங்களா? எல்லா இடங்களும் என்ன போட்டிருப்பாங்க, நீதி கட்சி கொண்டு வந்தது அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. பட் இது அமல்படுத்தினது பி சுப்பராயனோட சுயேட்சை அரசாங்கம். அவருடைய கல்வி அமைச்சராக இருந்த முத்தையா முதலியார் தான் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்தாரு, இந்த ரிசர்வேஷன் நம்ம அமல்படுத்தணும் அப்படின்னு. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு ரிசர்வேஷன் கொண்டு வந்து.